எப்ராயிம் காற்றை மேய்ந்து கொண்டற்காற்றை பின்தொடர்கிறான். அவன் நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி.
நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
அஸ்.
நாள்தோறும் காற்றின் வழியா நாள்தோறும் என்ன பண்றானா? பொய்யையும் கேட்டையும். இந்த கொரோனா பீரியட்ல இந்த இந்த தீர்க்க தரிசனம் பர்ஃபெக்டா நிறைவேறுச்சு. கொரோனா பீரியட்ல இந்த தீர்க்க தரிசனம் பர்ஃபெக்டா நிறைவேறுச்சு. நாள்தோறும் பொய்யையும் கேட்டையும் வர்த்திக்க பண்ணி. இன்னைக்கு நியூஸ் சேனலுங்கிற பேர்ல, வாட்ஸ்அப்புங்கிற பேர்ல உங்களுக்கு வரக்கூடியதான இன்ஃபர்மேஷன்ல தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பொய்யும் கேடும் தான். அஞ்சு சதவீதம் தான் நன்மையும் உண்மையும் இருக்கு. எல்லாம் எது உண்மை எது பொய்யினே உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. ஒரே விஷயத்த ரெண்டு பேர் பேசுறான், ஒருத்தன் நல்லா பேசுறான், ஒருத்தன் தப்புன்றான். இப்போ நமக்கு சரியா தப்பானே தெரிய மாட்டேங்குது. ஒரு நியூஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஒரு பூகம்பம்னு சொல்லி, ஏதோ பர்மாலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல பூகம்பம், நேபாளிலையோ எங்கேயோ ஒரு சேனலில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எண்பது பேர் மண்ணுக்குள் புதைந்து விட்டார்கள்னு போட்டான். மாற்றிக்கிட்டே வந்தால் இன்னொரு சேனலில் நூற்றம்பது பேர்னு போட்டான். அடுத்த சேனலில் எண்ணிக்கை இன்னும் தெரியவில்லைன்னு போட்டான். ஒரே நியூஸ், ஒருத்தன் எண்பதுங்கிறான், ஒருத்தன் நூற்றம்பதுங்கிறான், ஒருத்தன் தெரியலங்கிறான். இப்போ எது உண்மை? உங்களுக்கு நீங்க இருக்கீங்க பாருங்க, வாட்ஸ்அப்பில் எது வந்தாலும் உடனே ஃபார்வேர்ட். அது உண்மையா பொய்யா கரெக்டா தப்பா எதுவும் கிடையாது. காலையில் ஃபார்வேர்ட் பண்ணுறத ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு பத்து பேர் உட்காந்துருக்கான். காலையில் எழுந்திரிச்ச உடனே செல்ஃபோனில் பார்த்த உடனே ஃபார்வேர்ட் பண்ணிடுறான். பத்து மணிக்கு மேலே தான் நம்ம என்ன ஃபார்வேர்ட் பண்ணோன்னே பார்க்குறான். ஏன்னா அவர் வசனத்தை ஃபார்வேர்ட் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு, ஆனால் டைப் பண்ணுறதுக்கு கூட அவருக்கு நேரம் இல்லை இப்பெல்லாம். காலையில் யாராவது நாலு பேர் வசனம் அனுப்பிச்சிடறாங்க, வாக்குத்தத்த வசனம் ஃபார்வேர்ட் ஃபார்வேர்ட்னு பண்ணி கடைசியில் பார்த்தா பொய் கேடு என்னென்னமோ இன்ஃபர்மேஷன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை பற்றி ஒரு நியூஸ் வந்துச்சு, எனக்கு அவரை நல்லா தெரியும். அனுப்புனவர் தப்பாக அனுப்பிட்டார். அவரை ஃபோன் பண்ணி கேட்டேன், ஏங்க இதை ஃபார்வேர்ட் பண்ணியிருக்கிறீங்களே விசாரிச்சிங்களா? இல்லை பாஸ்டர், எனக்கு வந்துச்சு உடனே உங்களுக்கு அனுப்பிட்டேன். நான் என்ன உங்களை கேட்டேனா உடனே அனுப்புங்கள்னு? அந்த அது அந்த செய்தியோட ஆத்தென்டிகேட்டடை கொஞ்சம் பார்க்க வேண்டியது இல்லையா? நீங்கள் விவரம் புரியாமல் ஒரு தப்பு செய்கிறீங்க. என்ன தப்பு தெரியுமா? நீங்கள் பொய்க்கு துணை போகிறீர்கள். ஒருத்தன் பொய் சொல்லி நியூஸ் போட்டுட்டான், அந்த நியூஸை நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணீங்கன்னா அதை பரப்புவதற்கு நீங்களும் ஒரு காரணம். காம் என்ன பண்ணா, நிர்வாணம்னு ஒன்று இருந்துச்சு, அதை அவன் அறிவிக்கிறவனாக இருந்தான். He forward the news to the Shem and Japheth. அவன் வேற ஒன்றும் செய்யல, நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணான். எந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணா? He spread the wrong news. கர்த்தருக்கு பிரியமில்லாத நியூஸ். அதனால வந்தது என்ன? சாபம். அவனுக்கு மட்டுமா வந்துச்சு? அவன் பையன் கானானுக்கு சாபம் வந்துச்சு. நீங்க விவரம் புரியாம ஃபார்வர்ட் பண்றீங்க. அந்த செய்தி சரியா இருக்குமானால் தேவையில்லை. நீங்க ஃபார்வர்ட் பண்ண வேண்டியது கர்த்தருடைய வார்த்தையை மட்டும். பல நேரங்களில் உங்களுக்கு எது சரி எது தப்புன்னு தெரியாது. வரக்கூடியது பொய்யும் கேடுமாக இருக்கும். அதை நீங்க துணை போய் நீங்க உங்களுடைய கான்டாக்ட்ஸ்ல இருக்கிற நூறு பேருக்கு அனுப்புனீங்கன்னா நீங்கள் நூறு பேருக்கு காமின் வேலையை பார்த்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நான் எப்பவுமே சொல்வேன், ஏதோ சுவிசேஷத்தை அனுப்புங்க போதும். மற்றபடி உங்களுக்கு செய்தி உண்மையா பொய்யான்னு தெரியாத பட்சத்தில் எதையுமே செய்யாதீங்க. இது ஃபார்வர்ட் பண்றதுக்கான காலம் இல்லை, காஸ் காஸ்பல் ஸ்ப்ரெட் பண்றதுக்கான ஒரு காலம்.